எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு நம் தாய்மொழியில் தமிழில் தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் பிற மொழி கலவாமல் பேசத் தெரியும்? சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா? இனி சொல்லிக் கொடுங்கள். உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு உங்களின் மாத வருமானம் தெரியும்? அதை கொண்டு எப்படி உங்கள் குடும்பத்தை நடத்துகின்றீர்கள் என்று எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்கள்? இல்லை என்றால் சொல்லிக் கொடுங்கள். அது தெரியாததால் தான் இன்று பலர் லட்சத்தில் வருமானம் ஈட்டியும் இஎம்ஐயில் வாழ்க்கையை தொலைத்து விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ உடல் வெட்கம் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுங்கள். பத்து வயதில் அணியும் ஆடையது, பருவ வயதில் அணியும் ஆடையது, படுக்கையில் அணியும் ஆடையது, பொதுவெளியில் அணியும் ஆடையது என்று வேறுபாடுகளை சொல்லிக் கொடுங்கள். நம்மில் பல பேரின் பிள்ளைகளுக்கு ஐபோனின் விலை தெரியும், வந்த திரைப்படத்தின் வசூல், வரப்போகும் திரைப்படத்தின் புள்ளி விவரங்கள் எல்லாமே தெரியும். ஆனால் அன்றாடம் நாம் உண்ணக்கூடிய அரிசியின் விலை தெரியுமா? காய்கறிகளின் நிலவரம் தெரியுமா? நம் பிள்ளைகளில் பலருக்கு பில்கேட்ஸை தெரியும், எலான் மஸ்கை தெரியும். ஆனால் நம் மொழி